Tamil உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது Jonker Street, இந்த லிட்டில் சைனா அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆத்தோட இந்த பக்கம் வந்து little India இருக்குனாக்கி அதுக்கு தாண்டி போனீங்கன்னாக்கி Jonker Street இருக்கு. இது பார்க்க வேண்டிய இடம், பட் அங்கே ஒன்றும் கிடையாது. இது பதினேழாம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஆரம்பித்த ஒரு சைனர்கள் சீனர்களுடைய குடியிருப்பு. அது ஒரு பெரிய ஸ்ட்ரீட்டாக இருக்கு. நீங்கள் வித்தியாசமான உணவுகள் சாப்பிடுவீங்கன்னாக்கா அது சொர்க்கம், அவ்வளவு இதாக இருக்கும். அப்புறம் சாட்டர்டே சண்டே வந்து ஈவினிங் வந்தீங்கன்னாக்கி உலகத்தில் உள்ள எல்லா பகுதியிலோட உணவுகளும் சாப்பிடலாம். நாங்கள் போனது ஒரு மத்தியானம் போல, வெயில் பயங்கரமாக இருந்து ஜூஸ் இதெல்லாம் இருக்குது. அதாவது நைட்டில் லைட் ஈட்டிங்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் போகும்போது அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் எங்கள் வயசுக்கு வந்து பெரிய அளவில் வித்தியாசமான ஃபுட்டுகளும் சாப்பிடவும் முடியாது. அதனால் ஜஸ்ட் ஒரு சுற்றி பார்த்துட்டு வந்தோம். பெரிய அளவில் இல்லை. கொஞ்சம் நீங்கள் தாண்டி போனீங்கன்னாக்கி அதாவது பழைய சைனாவில் அதாவது அவங்களுடைய கல்ச்சரான வீடுகள் எல்லாம் பார்க்கலாம். மற்றபடி சொல்றதுக்கு பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன வீடியோ தான் இது. ஓகே ஓகே அதனால் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறது. பாய்.